நீட்டு வந்து நாங்கள் ரத்து பண்ணுவோம், ரத்து பண்ணுறதுக்கான அந்த சீக்ரெட் என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறது சொன்னது பச்சை பொய். ஏன்னா நீட்டு பரீட்சை வந்து ரத்து செய்ய முடியாது. மது விற்பனையும் போதைப் பொருட்களோட விற்பனை வெளிப்படையாக நடக்கிற அளவுக்கு, அதாவது இங்கே வந்து வியாபாரம் நடக்கிற அளவுக்கு வேறு எந்த மாநிலத்திலையும் இல்லை. இவ்வளோ மோசமான பொய்யான மக்களை வந்து எத்தனை விதமான அநியாயமோ நீங்கள் வந்து துன்பமோ எப்படியெல்லாம் நீங்கள் வந்து அவங்கள நாசம் பண்ண முடியுமோ பண்ணிகிட்ருக்கிற ஒரு ஆட்சி வந்து நான் இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லைங்க. அவங்களுடைய எந்த அடிப்படை தேவை, நான் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கிற வார்த்தை வந்து அடிப்படை தேவை, எதுவுமே வந்து ஒரு லக்ஸரி கிடையாது. அதாவது நமக்கு வந்து அடிப்படை தேவைகள் பூர்த்தி செஞ்ச பிறகு தான் இதுக்கு மேலே நம்ம யோசிக்க முடியும். புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி மறுபடியும் மக்களுக்காக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஒரு கிளாரிட்டியோடு செயல்பட்டு இருக்கிற அண்ணன் edapadiyar அவர்களின் தலைமையில் என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கே இடம் இல்லை.
மேடம் வணக்கம். மேடம் மேடம் போன சட்டசபை எலெக்ஷனுக்கு போதெல்லாம் அந்த பிரச்சாரத்திலலாம் ஒரு பக்கம் ஸ்டாலின், அவங்க பையன் உதயநிதி துணை முதல்வராக இப்போ இருக்கிறாரு, எல்லாமே நீட்டெல்லாம் வந்து ரகசியம் என்கிட்ட தான் தெரியும் அப்படி இப்படின்னு எல்லாருமே ஆளுக்கு ஆளுக்கு மாற்றி மாற்றி சொல்லுவாங்க.
வணக்கங்க. ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து வந்து நீட்டு ரத்து செய்யறதுக்கான அந்த ஒரு ஆர்டர்.
நீட். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது தொடர் கதையாக தான் இருக்குது. அது என்ன தான் மேடம் இது, அது புரியல. கொஞ்சம் அது சம்மந்தமாக விவரமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் மேடம்.
நீட்டு வந்து நாங்கள் ரத்து பண்ணுவோம், ரத்து பண்ணுறதுக்கான அந்த சீக்ரெட் என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறது சொன்னது பச்சை பொய். ஏன்னா நீட்டு பரீட்சை வந்து ரத்து செய்ய முடியாது. உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் அங்கே வந்து வாதாடி அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கத்துக்கு கொண்டு போய் அதுக்கப்புறம் சட்ட ரீதியாக மாற்றுறது அப்படிங்கிறது நடக்கிற விஷயம் இல்லை, பண்ண முடியாது, யாராலையும் பண்ண முடியாது அது. அதனால இந்த மாதிரி நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து அதில் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னது எல்லாமே பச்சை பொய். மக்களுடைய ஆசைகளை பார்த்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்திக்கிட்டு போய் சொல்லி வாங்கின வாக்குகள் தான் அது.
அதே மாதிரி இந்த நீட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மேடம், இப்போ அதே வாக்குறுதியே பார்த்தீங்கன்னா எலெக்ஷனில் இளைஞர்களுக்கு வருஷத்துக்கு இவ்வளோ பேர் எடுப்போம் வேலைக்குன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு கணக்கு, ஆனால் அது இல்லாமல்
1,75,000. இப்போது நம்ம இளைஞர்களுடைய எண்ணிக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் 1,75,000 வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது அது கடலில் ஒரு துளி தண்ணி பட்ட மாதிரி, ஓகே சரி பரவாயில்ல, ஏதோ ஒன்று அட்லீஸ்ட் அத்தனை குழந்தைங்களுக்காவது அத்தனை இளைஞர்களுக்காவது வேலை வாய்ப்பு கிடைக்கிது இல்லையா? இன்னி வரைக்கும் இந்த 4.5 ஆண்டு காலத்தில் எத்தனை பேருக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறது நீங்கள் ஒவ்வொரு இடத்துல நீங்கள் போய் கேளுங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் எல்லா இடத்துலையும் நீங்கள் போய் கேளுங்க, ஒரு குழந்தைக்கும் கிடைக்கல, ஒரு இளைஞருக்கும் கிடைக்கல. அதை பற்றி நான் பேச்சே இல்லை. அப்போது கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க பெற்றவங்க வந்து எத்தனை கஷ்டங்கள் அவங்க அனுபவிச்சு எவ்வளோ வந்து அவங்க தியாகம் பண்ணி அவங்களுடைய குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்க பட்ட அந்த வேதனை அவங்களுக்கு தான் தெரியும். எல்லாமே எதுக்கு? என் பையன் வளர்ந்த பிறகு, என் பொண்ணு வளர்ந்த பிறகு நல்லா படிச்சுட்டு நல்ல ஒரு வேலை கிடச்சிச்சின்னா அந்த சம்பளம் வாங்கி அவங்க குடும்பத்தோடு அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தானே எல்லா பெற்றவங்களுக்கும் இருக்கும். அதுக்கு தானே அவங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் கஷ்டப்பட்டு படித்து வந்த இந்த இளைஞர்களுக்கு அவங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உறுதி கொடுக்கப்பட்டது பொய்யாகிவிட்டால் அந்த இளைஞர்களுடைய இந்த மனநிலை எப்படி இருக்கும்? இன்னொரு கேள்வி நான் உங்களை கேட்குறேன். அதாவது நான் சொல்கிறது வந்து இது ஃபேக்ட், இது நான் யாரோடைய கற்பனையிலும் இல்லை. இன்றைக்கி tamilnadu டில் மது விற்பனையும் போதைப் பொருட்களோட விற்பனை வெளிப்படையாக நடக்கிற அளவுக்கு, அதாவது இங்கே வந்து வியாபாரம் நடக்கிற அளவுக்கு வேறு எந்த மாநிலத்திலையும் இல்லை. இது ஃபேக்டு. இவ்வளோ விற்பனை வந்து எங்கே நடக்குதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? யார் வாங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
கூலி வேலை செய்யக்கூடிய.
யார் வந்து இதுக்கு அடிமை ஆகிறாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு புரியுதா?
புரியுது புரியுதுமா.
எல்லாரும் சிந்திக்க வேண்டிய நேரம். நல்லா வாழ வேண்டிய இளைஞர்கள், நம்மளுடைய நாளை அப்படிங்கிற நம்மளுடைய எதிர்காலமான இளைஞர்கள் நல்லா பாதுகாத்து நல்ல வேலை வாய்ப்பு கொடுத்து நல்ல வாழ்க்கை அவங்களுக்கு அமைச்சு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய வேலை, ஆட்சி நடத்தும் தலைவர்களுடைய வேலை. அவங்களுடைய வேலை மட்டும் இல்லை, அது அவங்களுடைய கடமை. கடமை செய்யப்பட்டிருக்காங்க. இத்தனை வாக்குறுதிகளை கொடுத்து மக்களுக்காக நான் உங்களுக்காக பாடுபடுவேன் அப்படிங்கிற ஒரு உறுதி கொடுத்து தான் அவங்களுடைய வாக்கு கேட்குறாங்க. அந்த வாக்கு பெற்ற பிறகு ஆட்சியில் அவங்க வந்து உட்கார்ந்த பிறகு அதை நிறைவேற்ற வேண்டியது ஒரே ஒரு வேலை அவங்களுக்கு. ஆனால் இந்த ஆட்சி வந்து இத்தனை வருஷமாக நான் பார்த்துட்ருக்கேன். இந்த ஆட்சி இவ்வளோ மோசமான பொய்யான மக்களை வந்து எத்தனை விதமான அநியாயமோ நீங்கள் வந்து துன்பமோ எப்படியெல்லாம் நீங்கள் வந்து அவங்கள நாசம் பண்ண முடியுமோ பண்ணிகிட்ருக்கிற ஒரு ஆட்சி வந்து நான் இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லைங்க.
மேடம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திமுக மேலே அமைச்சர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு வந்து எதிர்கட்சியில் வேணும்னே பழி போடுறாங்கன்ற மாதிரி முதல்வர் சொல்கிறாங்க.
எப்படிங்க யாராவது ஒரு தப்பு பண்ணாதானே ஒரு பழி போட முடியும் அவங்க மேலே. இது என்ன நம்ம கற்பனையில் சொல்கிறத, என்ன ஃபேரி டேல் குழந்தைங்களுக்கு சொல்கிற ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தது, இல்லை ஆகாயத்திலிருந்து பறந்து வந்தார் அப்படிங்கிறது சொல்கிற ஒரு கற்பனை கதையா அது?
கரெக்ட் தான்
ஏங்க ஒரு பதவியில் இருக்கிற ஒரு மந்திரி அப்படிங்கிற ஒரு பதவியில் இருக்கிற ஒரு தலைவர் இல்லை ஒரு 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 யாராக இருந்தாலும் ஒரு பெரியவர் ஒரு ஊழல் பண்ணாதானே அதுக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்க முடியும். எத்தனை விஷயங்களுக்கு வந்து நம்ம குரல் கொடுக்க வேண்டிய இருக்குது, நம்ம ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டிய இருக்குது, நம்ம வந்து போராட வேண்டிய இருக்குது, மக்களுக்கு வந்து எடுத்து சொல்ல வேண்டிய இருக்குது. ஏதோ ஒரு கற்பனை பழி வந்து எடுத்து போடுறதுக்கான நேரம் எங்கெங்கே இருக்குது எதிர்கட்சிகளுக்கு? இது வந்து அதுதானே சொல்கிறேன், ஆரம்பத்துலேருந்து அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். பொறுப்பு இன்னி வரைக்கும் நின்று தப்பி தவறி கூட பொறுப்பு எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. முதலமைச்சரில் ஆரம்பித்து பை மிஸ்டேக் ஒரு வாய் தவறி சொல்கிற ஒரு வார்த்தையில கூட பொறுப்பு எடுத்துக்கிறதுக்கு ஆள் இல்லை இந்த திமுக ஆட்சியில்.
மேடம். அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா தாலிக்கு தங்கம், லேப்டாப், இது மாதிரி நிறைய திட்டங்கள் வந்து அதிமுக ஆட்சியில் அது முன்னாள் முதல்வர் அம்மா அவர்களை தொடர்ந்து எடப்பாடியாரும் அந்த 4.5 வருஷம் ஆட்சியில் அதுவும் கண்டினியூவாக கொடுத்தாங்க. ஆனால் இப்போ இந்த 4 வருஷமாக வந்து அது நின்றுடுச்சு மேடம், கொடுக்கவும் இல்லை இவங்க.
ஆமாம், இப்போது அம்மா வந்து இத்தனை திட்டங்கள் எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க? மக்களுடைய தேவைகள், அதாவது ஏழை எளிய மக்களுடைய தேவைகள் என்ன? குழந்தை பிறந்ததுலேருந்து அதுக்கப்புறம் வளர்கிற குழந்தைங்க, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, அவங்களுக்கு என்ன என்ன உணவுப் பொருட்கள் வேணும், சத்து உணவு எப்படி வேணும், அதுக்கப்புறம் அவங்க வந்து படிக்க வரும்போது அவங்க நல்ல ஒரு ஒரு அதாவது எல்லாருக்கும் சமமான ஒரு வகையில் அவங்களும் படிக்கணும்னா அவங்களுக்கு மடிக்கணினி திட்டம், அவங்க பாதுகாப்பாக கல்லூரிக்கு போயிட்டு வர்றதுக்கு வாகன திட்டம், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணும்போது அவங்களுடைய சொந்த வாழ்க்கை ஒன்று ஆரம்பிக்க போகும்போது அவங்களுக்கு தாலிக்கு தங்கம் திட்டம், அந்த திட்டத்தோடு அவங்க வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கான இன்னும் எத்தனையோ பொருட்கள் வந்து கொடுத்தாங்க.
இந்த ஆடு மாடு
ஆடு மாடு, ஏன்னா எந்த வீடாக இருந்தாலும் எந்த குடும்பமாக இருந்தாலும் அந்த வீட்டு குடும்ப தலைவி வந்து அது வச்சு பணம் சம்பாதிச்சு ஒரு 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 தன்னம்பிக்கையோடு நல்ல தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலைமை எப்போவுமே என் மக்களுக்கு இருக்கணும். என் மாநில என் நாட்டோடைய பெண்கள் வந்து அப்படி அப்படி தைரியமாக அவ்வளோ சந்தோஷமாக ஒரு பெருமையோடு வாழணும் அப்படின்னு சொல்லி அம்மா வந்து இத்தனை திட்டங்கள் கொடுத்தாங்க. அம்மா உணவகம் நீங்கள் பாருங்கள். அதாவது யாராக இருந்தாலும் சமுதாயத்தில் எந்த அளவுக்கு அவங்க சம்பாதிச்சு எவ்வளோ ஒரு பெரிய இடத்துக்கு வந்தாலும், எவ்வளோ சாதாரணமான ஒரு மனிதனாக இருந்தாலும் கடைசியாக எல்லாருமே பசின்னு வரும்போது வயிறு ஆறுறதுக்கு ஒரு நாலு இது அரிசி வந்து சாப்பிட தான் ஆசைப்படுவாங்க. அந்த வேலைக்கான சாப்பாடு தான் தேடி போவாங்க. கரெக்ட் தானே? பொதுமக்களுடைய, ஏழை எளிய மக்களுடைய, சாதாரண மக்களுடைய இந்த பசி நியாயமான வகையில் தீர்த்து வைக்கிறதுக்கு, நிறையவே அவங்க சாப்பிட்டு நல்லா வாழ்கிறதுக்கான ஒரு திட்டம் தான் அம்மா உணவகம். உலகத்தில் எத்தனையோ நாடுகள்ல இருந்து எத்தனையோ அதாவது பெரிய பெரிய இடத்துல இருந்தெல்லாம் வந்து பார்த்து வியந்து போய் ஸ்டடி பண்ணிட்டு போயிருக்காங்க. மக்களுக்கு இதனால அவ்வளோ பலன் அடைஞ்சிருக்கு. 10 ரூபால நான் இவ்வளோ சாப்பிட முடியும், 20 ரூபால என்னால் இவ்வளோ சாப்பிட முடியும், வயிறு நிறையா சாப்பிட முடியும், சுத்தமான சாப்பாடு என்னால் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உறுதியோட ஒவ்வொரு மக்களும் அவங்களால நல்லபடியாக ஒரு சந்தோஷமாக வாழ முடிஞ்சது. ஆட்சிக்கு வந்த அடுத்த நிமிஷமே, அதாவது இழுத்து மூடுறது அப்படிங்கிறது நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது பார்த்து நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிற மக்களை இழுத்து வெளியில் தூக்கி எறிஞ்சு அங்கே இருக்கிற இடம் ஃபுல்லாக உடச்சி நாசம் பண்ணிட்டு அப்படியெல்லாம் இழுத்து மூடினாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவங்க ஆட்சிக்கு வந்த ஆரம்ப காலத்தில் நிறைய இடங்கள்ல நடந்ததுங்க.
ஆமாம், இந்த முகப்பேரில் நடந்தது மேடம் அது நிறைய நடந்தது. ஆனால்
முகப்பேரில் நடந்த அது வந்து வெளியில் நமக்கு டிவிலெல்லாம் பார்க்க கிடச்சிது. எத்தனையோ இடங்கள் அந்த மாதிரி நடந்திருக்கு. அப்போ மக்களுடைய அந்த பசிக்கு யார் உத்தரவாதம்? அம்மா கிளினிக்கு,
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜெல்லாம் ஒரு இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் பஸ் ஏறி போயிட்டு வரணும். இப்போ வீட்டு பக்கத்துலேயே இருக்கும்போது அது நல்ல ஒரு திட்டம் தான். ஆனால் அது இந்த ஆட்சியில் கைவிட.
அதாவது ஒரு சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு லெவலுக்கு மேலே இருக்கிறவங்க தான் உறுதியோட எனக்கு உடம்பு சரியில்லை டாக்டர் பார்த்துட்டு வந்துடுறேன், ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துடுறேன், டெஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன், இந்த மாத்திரை வாங்கி போட்டுக்கிறேன் அப்படிங்கிறது யோசிக்காமல் சொல்லக்கூடிய அவங்க அளவுக்கு இருக்கிறவங்க ஒரு சில பேர் தான். இன்னைக்கு tamilnadu ட்டில் ஒரு 5% 10% மிஞ்சி போனால் 20% மக்கள் அந்த மாதிரி இருக்கலாம். மற்ற எல்லாருமே உடல்நல சரியில்லையா, டாக்டர் பார்க்கணுமா, ஐயோ ஆஸ்பத்திரிக்கு போனால் என்ன டெஸ்ட் எழுதுவாங்க, டாக்டர் எவ்வளோ காசு வாங்குவாங்க, என்ன மருந்து கொடுப்பாங்க, இருக்க சொல்லுவாங்களா, அதுக்கு எவ்வளோ காசு ஆகும், என்ன பதட்டத்தில் இருக்காங்க. அதாவது நீங்கள் உழைக்கிறீங்க, உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற உழைக்கிறீங்க, இருக்கிறதுல சந்தோஷமாக வாழ பார்க்குறீங்க. உடம்புக்கு ஒன்று சரியில்லாமல் வந்ததுன்னா அது பாதுகாக்கிறதுக்கு அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கு ஒரு நியாயமான இடம் வந்து அம்மா ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அந்த ஒரு அடிப்படை தேவை கூட திமுக ஆட்சிக்கு வந்த உடனே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் செயல்களால் அதுவும் இழுத்து மூடியிருக்காங்க. அப்போ எதுக்கு தான் மக்கள் வந்து இந்த ஆட்சியில் நல்லா இருக்காங்கன்னு சொல்ல முடியும்? அவங்களுடைய எந்த அடிப்படை தேவை, நான் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கிற வார்த்தை வந்து அடிப்படை தேவை, எதுவுமே வந்து ஒரு லக்ஸரி கிடையாது. அதாவது நமக்கு வந்து அடிப்படை தேவைகள் பூர்த்தி செஞ்ச பிறகு தான் இதுக்கு மேலே நம்ம யோசிக்க முடியும். குடிக்க தண்ணி குடித்த பிறகு தான் அதுக்கப்புறம் ஜூஸு, கூல்ட்ரிங்க்கு அதெல்லாம் அதுக்கப்புறம் தேட முடியும். இங்கே குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாத ஒரு நிலை, அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தி செய்யாத ஒரு கொடூரமான கஷ்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள். அதாவது இதில் மிகப்பெரிய கொடூரம் என்னன்னா, இருந்தது எல்லாமே இருந்தது. இப்போ நான் சொன்னது அந்த உணவுக்கு ஒரு ஏற்பாடு, உடல் நலத்துக்கு, மருந்து மாத்திரைகளுக்கு, கல்விக்கும், கல்யாணத்துக்கும், பாதுகாப்பாக போயிட்டு வர்றதுக்கும், அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கும், சத்துணவுக்கும், பெண்களுடைய பாதுகாப்புக்கும், எல்லாத்துக்கும் நீங்கள் சொல்லுங்க, எல்லாத்துக்கும் இருந்தது. இருந்தது எல்லாம் வேரோட அப்படியே பறித்து தூக்கி போட்டு இருக்கிற நிலத்தை வந்து கிட்டத்தட்ட தீ பிடிச்சி தீ எரிய வச்சுட்டு அது வந்து சாம்பலாக்கியிருக்காங்க. இப்படித்தான் நம்ம வந்து டிஸ்கிரைப் பண்ண முடியும் இப்போ இருக்கிற சூழ்நிலை.
மேடம்,
நான் மிகப்படுத்தி சொல்லலைங்க, நான் மிகப்படுத்தி சொல்லலை.
2026 எலெக்ஷன் வரப்போது, இன்னும் 10 மாதம் தான் இருக்குது. பிரச்சாரத்துக்கு தயாராகிட்டீங்களா? என்ன பண்ண போகிறீங்க மேடம் நீங்கள் உங்கள் பாட்டுக்கு?
பிரச்சாரத்துக்கு எப்போ ரெடி? பிரச்சாரத்துக்கு ரெடி ஆகாமல் அரசியலில் இருக்க முடியாது. பிரச்சாரத்துக்கு ரெடி ஆனது மட்டும் இல்லாமல் பிரச்சாரத்துக்கு என்ன என்ன திட்டம் போட்டிருக்கோம், தேர்தலுக்கு நம்ம வந்து என்ன எப்படி நம்ம செயல்பட போகிறோம், மக்களுடைய தேவைகளுக்காக, மக்களுடைய ஒரு ஒரு கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கு, அநியாயம் வந்து நியாயம் பண்ணுறதுக்கு, எல்லாமே தப்பாக இருக்கிறது எல்லாமே வந்து எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் மட்டும் இல்லாமல் மக்களுக்காக நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கணும், மக்களுக்கான நியாயமான ஆட்சி கொடுக்கணும், புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி மறுபடியும் மக்களுக்காக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஒரு கிளாரிட்டியோடு செயல்பட்டு இருக்கிற அண்ணன் edapadiyar அவர்களின் தலைமையில் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கே இடம் இல்லை.
கட்சியில் இருக்கிற எல்லாருமே எந்த எந்த ஒரு பதவியில் இருந்தாலும் எந்த எந்த பொறுப்பில் இருந்தாலும் எல்லாருமே வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எல்லாரும் தெளிவாக இருக்கும்.
மேடம், பல்வேறு கேள்விகளுக்கு கரெக்டாக புரிகிற மாதிரியும் நல்ல விளக்கியும் சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேடம். வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க. மக்களுக்கு ரொம்ப தேவையான நிறைய கேள்விகளை நீங்கள் கேட்டிருக்கீங்க. எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, நான் சொன்னது கண்டிப்பாக மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்க. இதே தான் எல்லார்கிட்டையும் நான் எதிர்பார்க்குறேன். நடக்குங்கிற ஒரு ஆசையும் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குது. ஆனால் உங்களுடைய இந்த சேவைக்கு என்னுடைய நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.